தெசலோனிக்கேய பட்டணத்து சபையாருடைய ஆமென் எதிர்பார்ப்பை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. அவருடைய எதிர்பார்ப்பு எப்படிப்பட்டதா இருந்தது? ஆதி அப்போஸ்தல சபையினுடைய எதிர்பார்ப்பு, ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் நமக்கு அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த காலகட்டத்து சபைகளிலும் அப்படிப்பட்ட அதே எதிர்பார்ப்பு இருக்குமே ஆனால் நம்முடைய பரிசுத்தம் வழுகி போகாது, நம்முடைய தரிசனம் வழுகி போகாது, நம்முடைய இலக்கு தவறாமல் நாம் போவதற்கு அது காரணமாய் அமையும். ஆமென் ஸ்தோத்திரம். எதிர்பார்ப்புகள் மாறினதுனால தான், மனுஷனுடைய எதிர்பார்ப்புகள் தடம் புரண்டதுனால தான் இன்றைய ஆமென் ஸ்தோத்திரம் சபைகளும் தடம் புரண்டு கொண்டிருக்கிறது, ஆராதனைகள் தடம் புரண்டு கொண்டிருக்கிறது, உபதேசங்கள் தடம் புரண்டு கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்பு இரட்சகர் வர காத்திருக்கிற எதிர்பார்ப்பா இருக்கும் என்று சொன்னால் மனம் திரும்புதலை குறித்தும் பாவ மன்னிப்பை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் நியாய ஆமென் ஸ்தோத்திரம் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கங்கள் சபைகளில இருந்திருக்கும். எதிர்பார்ப்புகள் மாறினதுனால மறுமையை குறித்த எதிர்பார்ப்பில் இருந்து மனுஷனுடைய எதிர்பார்ப்புகள் இம்மைக்குரிய இந்த உலக ஆசீர்வாதங்களுக்கு நேராக திசை திருப்பப்பட்டிருக்கிறதுனாலும் அதிகமான பிரசங்கங்களும் அதிகமான உபதேசங்களும் இந்த உலக ஆசீர்வாதங்களை குறித்து பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுனாலே தான் ஆமென் ஸ்தோத்திரம் இன்றைய காலத்து சபைகள் ஆமென் தடம் புரண்டிருக்கிறது, தரிசனத்தை விட்டு தடம் புரண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சத்தமாய் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உபதேசத்திலிருந்து தடம் புரண்டிருக்கிறது, லக்கிலிருந்து தடம் புரண்டிருக்கிறது. ஆமென். ஆக கர்த்தர் ஒரு பின்மாரியை கர்த்தர் ஊற்ற வேண்டும் சபைகளுக்கு மேல, தேசத்துல இல்ல, இன்றைய காலகட்டத்து சபைகள் மேல ஒரு பின்மாரி அப்படின்னு சொன்னா, அன்று முன்மாரியாய் அப்போஸ்தலர் காலகட்டங்கள்ல அன்றைய சபைகளிலே ஊற்றப்பட்டிருந்த அந்த தரிசனம், அன்றைய சபைகளில் இருந்த அந்த இலக்கு, அன்றைய சபைகளில் இருந்த அந்த தொலை நோக்கு, அந்த எதிர்பார்ப்பு இன்றைய காலகட்டத்து சபையிலும் உண்டாவதுதான் அந்த பின்மாரி.